<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இகல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனவேறுபாடு அல்லது ஒரு பகை உணர்ச்சியால் என்ன வரும் அப்படின்னு சொன்னா, இன்னாத எல்லாமா, அதாவது இன்னாத எல்லாம் அப்படின்னு சொன்னா நம்ம துன்பம் எல்லாம் வருமா. அதாவது பகை உணர்ச்சி நம்ம மனசுக்குள்ள வந்துட்டாவே, மன வேறுபாடு வந்துட்டா என்ன வரும்? துன்பம் தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. ஆனால் நல்ல நட்பால், நல்ல ஒரு பொருந்திய நிலையால் என்ன வரும் அப்படின்னு சொன்னா, செல்வம் என்கிற ஒரு செருக்கு வருமா. நன்னயம் அப்படின்னா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? நம்ம மனசுல இருக்கக்கூடிய மன வேறுபாடு, பகை உணர்ச்சி, கோபம் இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னால் நன்னயம் என்னும் செருக்கு, நல்ல நிலை என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு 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 கௌரவம், சரிங்களா? அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.